வெயில் திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் gv prakash. முதல் படத்திலேயே தன்னுடைய இசையின் மூலம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தவர். இதன் பின் கிரீடம், பொல்லாதவன், ஆடுகளம், அங்காடி தெரு, மதராசப்பட்டினம், தெய்வ திருமகள், மயக்கம் என சூரரை போற்று, அசுரன் உள்ளிட்ட பல சூப்பர்ஹிட் படங்களை கொடுத்தார். இசையமைப்பாளராக வலம் வந்த gv prakash darling திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாகவும் களமிறங்கினார். இதன் பின் சர்வம் தாளமயம், பேச்சுலர், நாச்சியார் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் dhanush குறித்து முன்பு பேட்டியொன்றில் gv prakash சில விடயங்களை பகிர்ந்துள்ளார். பொல்லாதவன் படம்தான் தனுஷுக்கு நான் இசையமைத்த முதல் படம். அந்த படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் தான் தானும் தனுஷும் முதல் முதலாக சந்தித்துக் கொண்டோம். அதன் பின் நானும் அவரும் ரொம்பவே க்ளோஸ் ஆகிவிட்டோம். சில நேரங்களில் திடீரென கிளம்பி எங்காவது ஊருக்கு ஒன்றாக செல்வோம். dhanush மிகவும் நல்ல குணம் கொண்டவர். ஆனால் அவரை பொறுத்தவரை பிடிக்கவில்லை என்றால் மூஞ்சில் அடித்தது போன்று பேசிவிடுவார் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.